வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. ஒரு நொடிதான் அவன் நினைத்தால் அவள் கேட்கும் கேள்விகளுக்கு ஒரே நொடியில் பதிலை கூறிவிட முடியும். ஆனால் அதற்கு பிறகு என்ன நடக்கும்? இத்தனை நாட்கள் இவரிடம் எதற்காக சொல்லாமல் மறைத்தானோ அந்த காரணம் கொஞ்சமும் மாறாமல் அப்படியே தானே இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டவன் சுளித்த புருவங்களோடு அவளது மடியில் இருந்து எழுந்து கொண்டான். வெளியில் பனியா இருக்கு, உள்ள போகலாம் சில்லக்கா என்று இறுகிய குரலில் சொன்னவன் அவள் பின்னோடு வருகிறாளா இல்லையா என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் அவன் பாட்டிற்கு உள்ளே செல்ல ஆத்திரத்தில் அவளுக்கு உடம்பெல்லாம் நடுங்க தொடங்கியது. சித்திரை மாசம் வெயில் கொளுத்துது, இந்த நேரத்துல பனியா இருக்குன்னு சொல்லிட்டு போற, பொய் புழுகா ராட்சசா என்று அவனுக்கு வசை மாறி பொழிந்தவள் வீட்டுக்குள் செல்ல மனமில்லாமல் தோட்டத்திலேயே தேங்கி நின்றாள். மனதின் புழுக்கம் தோட்டத்தில் கொஞ்ச நேரம் இருந்தால் குறையுமோ என்று எண்ணி அப்படியே அவள் அமர்ந்து விட சில நிமிடங்கள் கழித்து அவளை அழைத்துச் செல்ல பவுனம்மா வந்தார். அவன் வேலைதான், கொஞ்ச நேரம் கூட தனியா இருக்க விட மாட்டானே என்று பற்களை கடித்தவள் பவுனம்மாவிடம் கோபத்தை காட்ட விரும்பாமல் அவரோடு சென்றுவிட நேராக அவளை சாப்பிட அழைத்து சென்றார். சாப்பிட்டு முடிக்கும் வரை அவனது தலை எங்குமே தென்படாமல் போக நிம்மதியாக அறைக்குள் நுழைந்தவள் தூங்க முயன்றாள். அதற்குள் மனதின் எண்ணங்கள் வரிசையாக ஊர்வலம் போகத் தொடங்கின. ஈஸ்வர் என்று சொன்ன அவனது கடந்த காலத்திற்கும் எனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? அவரையும் அறியாமல் ஏதாவது தகவலை என்னிடம் உளறி இருக்கிறாரா என்ற யோசனையில் மூழ்கி இருந்தவள் பால்கனி கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தவனை கவனிக்காமல் போனாள். வந்தவன் ஒன்றுமே பேசாமல் அவள் அருகில் படுத்தவன் அவளை அணைத்தவாறே உறங்க முயல அவனது ஸ்பரிசத்தால் தன் உணர்வுக்கு வந்தாள் வானதி. அவன் கைகளை விலக்க முயல அவன் பிடியோ மேலும் இறுகியது. அவனது அணைப்பை இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவள் கொஞ்சம் பிடிவாதம் செய்ய அவளை கொஞ்சம் தள்ளி நிறுத்தியவன் அவள் முகத்தை கேள்வியாக பார்த்தான். உனக்கு என்ன பத்தி நான் சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் சொல்றதை நீ கேட்கிற வரை நான் நல்லவன், கேட்காத பட்சத்துல அதை விட ரொம்ப நல்லவனா நடந்துப்பேன், அதாவது எனக்கு மட்டும் நல்லவனா நடந்துப்பேன் என்று அவன் அழுத்தம் திருத்தமாக கூற அவளால் அவனை முறைப்பதை தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவளை நெருங்கி படுத்தவன் முன் தினத்தை போலவே அவளை அள்ளி நெஞ்சில் போட்டு கொண்டான். அவளது நெற்றியில் மென்மையான முத்தம் ஒன்றை பதித்துவிட்டு உறங்கி போனான். இவன் மனதில் என்னதான் நினைத்து கொண்டு இருக்கிறான்? சரியான திமிர் பிடித்தவன்.
நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் இவன் பதில் சொல்ல மாட்டானாம், ஆனால் இவன் காரியத்தை மட்டும் பிடிவாதமாக நிறைவேற்றிக் கொள்வானாம் என்று அவனை திட்டியபடியே உறங்கி போனாள் வானதி. நடு இரவில் அவளை எழுப்பி தூக்க கலக்கத்தில் காக்காய் குழியில் குளிக்க வைத்து ஆறு மணி விமானத்திற்கு நான்கு மணிக்கே அவளை கிளப்பி இருந்தான் ஈஸ்வர். அவன் முகம் ஒருவிதமான இறுக்கமான நிலையிலேயே இருந்ததால் வானதி அவனிடம் எதுவும் பேசவில்லை. அவர்கள் இருவரும் மட்டுமாக கிளம்பி ஏர்போர்ட் செல்ல வீட்டை காவலாளியிடம் ஒப்படைத்துவிட்டு பவுனம்மாவை டிரைவரோடு காரில் அனுப்பி வைத்து விட்டான் ஈஸ்வர். எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்த வானதி வாசலில் இருந்த சிவப்பு நிற காரை பார்த்ததும் அவளையும் அறியாமல் பயத்தோடு அவள் கைகள் ஈஸ்வரின் கைகளை அழுந்த பற்றி கொண்டது. நடுங்கிய அவள் கைகளின் மூலம் அவளது பயத்தை உணர்ந்தவன் கேள்வியாக அவளை பார்க்க அவள் பார்வையோ அந்த காரை விட்டு இம்மையும் நகரவில்லை. உடல் எல்லாம் வேர்த்து எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் அவள் மயங்கி விழலாம் என்று அவள் நின்று கொண்டு இருந்த கோலம் அவனை இரக்கம் கொள்ளச் செய்ய என்ன நினைத்தானோ சட்டென்று பொருட்களை வேறு ஒரு காரில் ஏற்றச் சொல்லி அவளையும் அழைத்து கொண்டு சென்று விட்டான். காரில் ஏறிய பிறகும் கூட அவளது நடுக்கம் குறையாமல் இருக்க அவளது தோளை சுற்றி கைகளை போட்டு கொண்டான். விடியற் காலையில் எழுந்து உனக்கு பழக்கம் இருக்காது சிலக்கா, அதான் கொஞ்சம் பதட்டமா இருக்க போல, ஏதாவது சாப்பிடுறியா? வேண்டாம் என்று ஒற்றை வார்த்தையில் பதில் அளித்தவள் காருக்குள் சுருண்டு கொண்டாள். அவளை அப்படியே மடியில் படுக்க வைத்துக் கொண்டவன் அவள் முகத்தையே யோசனையோடு பார்த்து கொண்டு வந்தான். ஏர்போர்ட் வந்ததும் அவளை பிரியாமல் கை அணைப்பிலேயே வைத்திருந்தான் ஈஸ்வர். ஏர்போர்ட்டில் அவளுக்கு குடிப்பதற்கு காஃபி வாங்கி கொடுத்தவன் அவள் குடித்து முடிக்கும் வரை அவள் முகத்தையே ஆராய்ச்சியாக பார்க்க அவளோ அதையெல்லாம் கண்டுகொள்ளும் நிலையிலேயே இல்லை. செக்கிங் எல்லாம் முடிந்த பிறகு பிளைட்டில் ஏறி அமர்ந்ததும் அவளது கைகளை எடுத்து தன்னுடைய கைகளோடு பிணைத்து கொண்டான் ஈஸ்வர். பிளைட்ல போறது பிடிச்சிருக்கா சிலக்கா? முதல் முறையா கொஞ்சம் பயமா இருக்கு. என்னது முதல் முறையா? இது இரண்டாவது முறைமா என்று சொல்லி அவளை வியப்பில் ஆழ்த்தினான். இல்ல, இதான் முதல் முறை என்றாள் அவள் தெளிவாக. இல்லை, இது இரண்டாவது முறைதான் என்றான் அவளை விட அதிக தெளிவுடன். ஏற்கனவே ஒரு முறை என்னோட கப்பல்ல இருந்து பிளைட்ல உன்னை வேற ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்கேன். அப்போ உனக்கு சுய நினைவு இல்லையா? அதான் உனக்கு ஞாபகம் இல்ல. அது என்ன பழக்கம், எப்ப பாரு மயக்க மருந்து கொடுக்கறது என்று அன்றைய நாள் நினைவில் முகத்தை சுளித்தாள் வானதி. என்ன வேற என்ன செய்ய சொல்ற சில்லக்கா? முழிச்சிட்டு இருந்தா நீ கத்தி ஆர்ப்பாட்டம் செய்வ, பிடிவாதம் செய்வ. உங்ககிட்ட என்னோட பலத்தை காட்டி என்னால ஜெயிச்சிருக்க முடியும். ஆனா அந்த நிமிடம் நீ அனுபவிக்கும் வலியும் வேதனையும் சாகும் வர என்ன நிம்மதியா இருக்க விடாது என்றவனின் பார்வை உணர்த்திய செய்தி கண்டிப்பாக அவன் அவளை மயக்கி பிளைட்டில் அழைத்து போன நாளை பற்றி கூறவில்லை என்று புரிய அவனது கரங்களில் இருந்து தன்னுடைய கரத்தை உருவி கொண்டவள் வெளியே வேடிக்கை பார்ப்பது போல திரும்பி கொண்டாள். அந்த நாளில் என்ன நடந்ததுன்னு தெரியாமலேயே நீ இவ்வளவு கஷ்டப்படுறியே, உனக்கு நினைவு இருந்திருந்தா உன்னுடைய அனுமதியின்றியே பலத்தை காட்டி நான் ஜெயித்திருந்தால் வாழ்க்கையின் இறுதி நாளில் கூட உன்னால் அதை மறந்திருக்க முடியாது இல்லையா? அது மட்டும் இல்ல, வேற ஒரு காரணமும் இருக்கு. ஒருவேளை உனக்கு என்னோட வாழ பிடிக்காம போனா வேற ஒரு நல்லவனோடு உன்னுடைய வாழ்க்கை அமைஞ்சதுன்னா, இந்த நினைவுகள் உன்னோட நினைவில் இல்லாம இருந்தா வேறு ஒருவனோடு புது வாழ்வை துவங்குவது உனக்கு ஈஸியா இருக்கும்னு நினைச்சேன் என்று அவன் கடும் பாறை குரலோடு கூற அவளையே வியப்போடு அளவிட்டாள். அந்த வார்த்தைகளை கூறும் பொழுது அவன் குரல் தெளிவாக இருந்தது. ஆனால் உடல் அதில் ஓடிய மெல்லிய நடுக்கம், அவனது உடம்பில் இருந்த இறுக்கமான நிலை, மூடிய அவனது விழிகளுக்குள் அங்குமிங்கும் அலைப்பாய்ந்த அவனது கரு விழிகளின் மூலம் அவனது தவிப்பையும் உணர்ந்தவள் அவன் அந்த நொடி தனக்குள் வெகுவாக போராடி கொண்டு இருப்பதை உணர்ந்தாள். தவறு செய்து செய்த தவறுக்கு பரிகாரமாக தன்னை மணந்து கொண்டு தன்னிடம் ஏச்சும் பேச்சும் வாங்கிய இத்தனை நாட்கள் ஆன பிறகும் அவன் இந்த அளவிற்கு தவிக்கிறான் என்றால் அந்த தவறை செய்யும் பொழுது அவன் எந்த அளவுக்கு துடித்திருப்பான்? அன்றைய இரவு அவன் குடித்து கொண்டு இருந்தது அவளது நினைவுக்கு வந்து போனது. இந்த அளவுக்கு தன்னைத்தானே வருத்திக் கொள்பவன் ஏன் அப்படி ஒரு காரியத்தை செய்தான்? அவளுக்குள் ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் அதையெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டாள் வானதி. அவளின் கண் முன்னே அவன் படும் வேதனையை அவளால் சகிக்க முடியவில்லை. பெண்மையை பறித்த பின்பு அவளிடம் உன்னை நான் வென்றுவிட்டேன் என்று வெற்றி முரசு கொட்டி இருந்தால் அவனை எதிர்ப்பது அவளுக்கு சுலபமாக இருந்திருக்க கூடும். அவளை விடவும் அந்த நாளை நினைத்து வருந்துபவன் அவன் அல்லவா? செத்த பாம்பை அடிப்பது போல ஏற்கனவே தான் செய்த தவறை எண்ணி எண்ணி வருந்துபவனை மேலும் வருத்துவது சரியாக அவளுக்கு தோன்றவில்லை. அப்படி அவனை வருத்தப்படுத்தி அதில் இன்பம் காணவும் அவள் ஒன்றும் இழி பிறவி இல்லையே. ஆசிரமத்தில் வளர்ந்த நாட்களில் அன்பை மட்டுமே படித்து வளர்ந்தவள் ஆயிற்றே. அவளுக்கு அருகில் ஒரு ஜீவன் துடிக்கையில் அவளால் வெறுமனே கைகட்டி கொண்டு வேடிக்கை பார்க்க முடியவில்லை. மெல்ல அவன் கைகளோடு தன் கைகளை கோர்த்து கொண்டவள் ஆறுதலாக அவன் விரல்களை அழுத்த ஒரு நொடி அவன் மொத்த உடலும் விறைப்புற்றது. அடுத்த நொடி அவளது விரல்கள் கண்ணி போகும் அளவிற்கு அவள் விரல்களை இறுக்கியவன் சுற்றி யார் இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவளது தோளில் தலை சாய்த்து படுத்து கொண்டான். அவனை விலக்க அவளும் எந்த முயற்சியும் செய்யவில்லை. சற்று நேரம் கழித்து தானாகவே எழுந்தவன் அவளது கண்ணோடு கண் கலக்க விட்டு பேசத் தொடங்கினான். என்னோட அப்பாவை என்னோட அம்மா மாமான்னு கூப்பிடுவாங்களாம். பவுனம்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நீயும் என்ன மாமான்னு கூப்பிடுறியா சிலக்கா என்ற ஆசையும் ஏக்கமுமாக கேட்டான் ஈஸ்வர். முடியாது என்று தலையை இடமும் வலமுமாக ஆட்டினாள் வானதி. ஏமாற்றத்தோடு தலையை குனிந்து கொண்டவன் அடுத்த நொடி கண்ணில் குறுஞ்சிரிப்புடன் அவளை நோக்கி கட்டை விரலை உயர்த்தி காட்டினான். ஊரில் இருந்து திரும்பி போறதுக்குள்ள உன்னை மாமான்னு கூப்பிட வைக்கிறேனா இல்லையா பார் என்றான் சவால் விடுவது போல.
உதட்டை சுழித்து கழுத்தை நொடித்தவளை அவன் பார்த்த பார்வையின் வேகம் தாங்காது அவசரமாக பார்வையை திருப்பிக் கொண்டாள் வானதி. இரண்டு மணி நேரத்திற்குள் பிளைட் தரை இறங்கிவிட அவளது கையோடு கை கோர்த்தபடி இறங்கி நடந்தவன் இந்த முறை ஏர்போர்ட்டின் பிரம்மாண்ட தோற்றத்தை ரசித்து பார்த்து கொண்டே வந்தாள். ஊரில் இருந்து கிளம்பிய பொழுது அவள் இப்படி இல்லை என்பதை குறித்து கொண்டான் ஈஸ்வர். புது இடம் என்பதாலோ ஈஸ்வரை பற்றி ஓரளவிற்கு புரிந்து கொண்டதாலோ அவள் உற்சாகத்தோடு அந்த ஊரை வேடிக்கை பார்த்தபடியே பயணிக்க அவளை ரசித்தபடியே பயணத்தை மேற்கொண்டான் ஈஸ்வர். சில நிமிடங்கள் கழிந்த பிறகு அவர்கள் பயணித்த கார் ஒரு பிரம்மாண்டமான கோட்டையின் முன்னே நிற்க எதேச்சியாக திரும்பி பார்த்தவள் அந்த கோட்டையின் அழகில் மெய் மறந்து போனாள். இதுதான் நம்ம வீடு சில்லக்கா என்று அவன் சொல்லி வாய் மூட முன்னரே அந்த கோட்டையின் பிரம்மாண்டமான கதவுகள் திறந்து அவர்கள் இருவரையும் உள்ளே வரவேற்பது போல தோன்றியது அவளுக்கு. அவள் வாழ்க்கையில் பங்களாக்களையே பார்த்ததில்லை எனும் பொழுது முதன் முறையாக ஒரு அரண்மனையை பார்த்தால் என்ன ஆகும்? பிரமித்து போய் நின்று விட்டாள் வானதி. சின்ன ஜமீனும் ஜமீன் அம்மாவும் வந்துட்டாங்க என்று ஒரு குரல் எங்கேயோ கேட்க, யாரை சொல்றாங்க என்ற எண்ணத்தோடு இவள் சுற்றும் முற்றும் பார்க்க அங்கே ஒரு கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு தள்ளி இருந்த வீட்டு வாசலில் இருந்து ஒரு யானை ஆடி அசைந்து கம்பீரத்துடன் வந்து ஈஸ்வருக்கும் அவளுக்குமாக மாலை அணிவிக்க பிரமிப்பின் உச்சத்தில் இருந்தாள் வானதி. இவன் ஜமீன் வம்சமா? நேரா நில்லு சில்லக்கா, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு நில்லு, ஆரத்தி எடுக்க வர்றாங்க பாரு என்று மெல்லிய குரலில் அவன் முணுமுணுக்க முயன்று முகத்தை சரி செய்து கொண்டாள். அவர்கள் இருவருக்கும் ஆரத்தி எடுத்து முடித்த பிறகு வீட்டின் உள்ளே இருந்து ஏதோ ஒரு பொருள் பறந்து வந்து அவர்களின் பாதையை மறித்து கொண்டு விழுந்தது. என்ன அது என்று உற்று பார்த்தவள் அதிர்ந்து போனாள். அது ஒரு வாள். உள்ள வந்த உன்னை வெட்டி போட்டுடுவேன், ஒழுங்கா ஓடி போயிடு என்று உள்ளிருந்து வந்த குரலால் மேலும் கலவரம் அடைந்தாள் வானதி. தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.